ஸ்ரீ ராமஜெயம். இறைவனுடைய 10 அவதாரங்களிலே ஒரு அவதாரம் ஸ்ரீ ராமாவதாரம். ராமன் இந்த உலகத்திலே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையில் தெய்வமாக நின்றவன் என்று சொன்னாலும், வானுரையும் தெய்வமாக இருந்து ஒரு மானிடனாக இந்த உலகத்திலே பிறந்து, இந்த உலகத்திலே ஒரு மானிடன் என்னெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ இன்ப துன்பங்களை சரிசமமாக அனுபவித்து ஏற்றத்தாழ்வுகளற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நமக்கெல்லாம் அருள் செய்தவன். அப்படிப்பட்ட ராமபிரான் அவதாரம் எடுத்த ஜனன காலம் சித்திரை மாதம் நவமி நாள். அதாவது அஷ்டமியில் கண்ணனும் நவமியில் ராமனும் தோன்றி இந்த உலகத்திற்கு அவதார புருஷர்களாக வந்தார்கள். நாமெல்லாம் சொல்லுவோம், அஷ்டமி நவமி என்பது தொட்ட காரியங்கள் விளங்காதே துளங்காதே என்று. மானிடர்களால் ஒதுக்கப்பட்ட அந்த 2 காலங்களைத்தான் அந்த அஷ்டமி திதியும் நவமி திதியும் பரந்தாமனாகிய ஸ்ரீமன் நாராயணன் தேர்ந்தெடுத்துக் கொண்டான். நவமியை ராமன் எடுத்துக்கொண்டான், அஷ்டமியை கண்ணன் எடுத்துக்கொண்டான். அப்படிப்பட்ட ராமநவமி நாள் இன்று. இந்த நாளிலே ராமனுடைய அருளை நாம் பெற வேண்டுமானால் என்ன செய்யலாம்? கோயிலுக்கு போகலாம், இறைவனை வணங்கலாம், இறைவனை பற்றி பேசுகின்ற உரைகளை கேட்கலாம், பஜனையில் கலந்து கொள்ளலாம், தெரிந்தால் கீர்த்தனைகள் பாடலாம். என்ன செய்யலாம் என்று ஒரு கேள்வி. அதாவது இறைவனுடைய அவதார நாளிலே நாம் நம்முடைய வாழ்க்கை செயலை நிறைவாக செய்தால்தான் இறைவனுடைய அருளை பெற முடியும் என்கின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் பெரும்பாலும் நாம் இறைவனுக்குரிய திருக்கல்யாண நாட்களிலே நாம் கோயில்களுக்கு செல்லுகின்றோம். அப்படி செல்லுகின்ற பொழுது இறைவனை வணங்குகின்றோம் என்று சொன்னால் நம்முடைய குறைகள் நீங்க வேண்டும் என்பதற்காகவும் வாழ்க்கையில் நாம் நிறைவு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் கோயிலுக்கு செல்கின்றோம். இந்த ராமநவமி அன்று ஸ்ரீராமனை வணங்குகின்றோம் என்றால் ராமன் அவதரித்த பெருமையெல்லாம் அது ராமாயண கதைகளிலே நீங்கள் கேட்டிருப்பீர்கள்.
இந்த ராம நாளிலே முழுமையான ராமாயணத்தை நம்மால் கேட்க முடியுமா ஒரு நாளில் என்று சொன்னால், ஒரு இரவில் கம்பன் பாடலாம். அவன் 12,500 பாடல்கள் ஒரு இரவில் பாடினான் என்று வரலாறுகள் சொல்லும். அப்படிப்பட்ட அத்தனை பாடல்களையும் நம்மால் ஒரு நாளில் இந்த ராமன் பிறந்த நாளிலே முழுமையும் ராமாயண காவியத்தை படிக்க முடியுமா? படித்து இந்த ராமபிரானுடைய அருளை பெற முடியுமா என்று சொன்னால் அது கொஞ்சம் கடினம்தான். ஏனென்றால் அத்தனை பாடல்களை படிப்பதற்கு நமக்கு நேரம் வேண்டும், அத்தனை பாடல்களுக்கு விளக்கம் தெரிய வேண்டும். அந்த பாடல்களில் கடின சொற்கள் இருக்கும், கடின சொற்களுக்கு விளக்கம் வேண்டும். இவற்றையெல்லாம் ஒருவர் நமக்கு விளக்க வேண்டுமானால் நாட்கள் போதாது. ஆனால் இன்றைக்கு ராமநவமியிலே நாம் ராமகாவியம் முழுமையும் படிக்கின்ற ஒரு பாக்கியத்தை பெறுகின்றோம் என்று சொன்னால் அதற்கொரு முன்வழி பாதை காட்டிய பெரியவர்கள் இருக்கின்றார். அதாவது ஒரு பெரியவர் நாள்தோறும் கோயிலுக்கு போவார். அந்த கோயிலுக்கு போன பெரியவர் இடத்துல, ஐயா நாள்தோறும் முடியாமல் முடிந்த பாடில்லாமல் வருகிறீர்கள், பாவம், என்ன ஐயா செய்வது, பிறவி எடுத்து விட்டேன். பிறவி எடுத்த நான் இந்த ஜென்மம் களைய வேண்டுமல்லவா, என் பிறவி அறுபட வேண்டுமல்லவா, அதற்காகவே நான் நாள்தோறும் சன்னிதானத்திற்கு வருகிறேன் என்று சொன்னார். அப்படியா? அதற்கு சன்னிதானம் வந்துதான் நீங்கள் இறைவனை வணங்கி அப்படி உங்களுடைய பிறப்பை அறுத்து கொள்ள முடியுமா என்று நினைக்கிறீர்களா? அப்படித்தானே, உலக நியதி அதுதானே என்று சொன்னார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. காட்டிலே வேடனாக திரிந்தவன், அவனுக்கு இன்னதென்றே தெரியாது, இறைவன் என்றால் என்னென்று தெரியாது, இரக்கம் என்றால் என்னென்று தெரியாது, தர்மம் என்றால் என்ன என்று தெரியாது. அவன் பசித்த போது உண்பான், உறக்கம் வந்தபோது உறங்குவான், வேட்டையாடுவான், பறவைகளை கொள்வான், இதெல்லாம் செய்து கொண்டிருந்தான் ஒரு வேடன். ஒரு நாள் அந்த காடக பகுதியிலே நாரதர் வந்தார். வந்தவர் அவனை பார்த்து, என்னையா வேலை செய்கிறேன்? இதுதான் என்னுடைய வேலை என்றார். இந்த அடர்ந்த மரங்களுக்குள்ளே நான் சுற்றுவேன், மரக்கிளைகளிலே இருக்கின்ற பறவைகளை அடிப்பேன், உண்பேன், உறங்குவேன், இதுதான் என் வேலை. மரங்களுக்குள் இருப்பவன், இதனால் உனக்கு என்ன லாபம் என்றார் நாரதர். என்னுடைய பசியை போக்கிக் கொள்கிறேன், பரவாயில்லை. இதனால் உங்களுக்கு வேறு ஒரு இரக்கமற்ற தன்மையெல்லாம் புலப்படவில்லையா? என்னுடைய பசிக்காக நான் பறவை அடிக்கின்றேன், என்னுடைய பசிக்காக நான் வேட்டையாடுகின்றேன் என்று சொன்னார். ஒன்றும் உண்ணாமலேயே ஒன்றும் செய்யாமலேயே நீங்கள் நல்ல பிறவியை எடுக்கலாம் அல்லவா, நல்ல பதவி அடையலாம் அல்லவா? வேடனுக்கு என்னப்பா பதவி என்றார். மரங்களுக்குள் சுற்றி சுற்றி திரிகின்றீர், இந்த மரங்களையே நீங்கள் நிந்திக்கலாமே, இந்த மரங்களையே நீங்கள் சிந்தித்து பேசலாமே அப்படின்னா, மரத்தை பேசுறதுக்கு என்னப்பா இருக்கு? மரத்தில் இருக்கிற பறவையைத்தான் நான் அடிப்பேன், மரத்தை எல்லாம் அடிக்க மாட்டேன். இந்த மரங்கள் எவ்வளவு சிறப்புடைய தெரியுமா? அப்படியா, என்ன சிறப்பு என்றார். நாரதர் சொன்னார், இந்த மரங்களுக்கு நடுவிலே இருக்கின்ற நீர் மரம் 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 என்று சொல்லுங்கள் அப்படின்னு தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். அந்த வேடன் மரம் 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 சொல்லிக்கொண்டே இருந்தான். தன்னையும் அறியாமல் மரா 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 என்றே சொல்லிக் கொண்டிருந்தான். அது என்னவாக முடிந்தது என்றால் ராமா என்று முடிந்தது. வேடன் தன்னிலை மறந்தான். தான் என்ன காரியம் செய்து கொண்டிருந்தான் என்பதையே மறந்து விட்டான். மரத்தை பார்த்து மரா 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 என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் அது ராமா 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 என்று திரும்பியதை பார்த்த பொழுது அவன் தன்னை மறந்தான். அப்படி ஒரு வேடுவனையே வாட்டியது இரண்டெழுத்து மரா. திருப்பினால் ராமா மரா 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 என்று சொல்ல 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 ராமா ராமா என்று கண்டவன் வேறு யாரும் இல்லை, வால்மீகி முனிவன். ராம காவியத்தை முழுமையும் சொல்ல வேண்டும், அந்த வரலாற்றை நானே சொல்ல வேண்டும் என்றான். தெய்வருள் கிடைத்தது. அவர்தான் வால்மீகி ராமாயணம் எழுதினார். வடமொழியிலே வால்மீகி ராமாயணத்தை எழுதினார். கம்பன் அதை தமிழாக்கம் செய்தால் கம்பராமாயணம் என்று பெயர் வந்தது. இவற்றையெல்லாம் நாம் ராமகாதை சொல்லுகின்ற இடத்திலே கேட்டிருப்போம். இந்த கோயிலுக்கு வந்த பெரியவரிடத்திலே அவர் கேட்டார், இவ்வளவு தூரம் வருவதற்கு இரண்டு எழுத்து போதுமே, இரண்டு எழுத்தை சொன்னாலே போதுமே, என்ன சொல்லுவோம்? நன்மையும் தீமையும் நலிந்து தீமை. தீமை என்கின்ற ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் வரவே வராது. இம்மை என்ற பிறப்புக்கு மறுமை என்ற ஒரு வாழ்க்கை வேண்டுமானால் இம்மையே ராமா என்று இரண்டெழுத்தினால், இந்த பிறவியிலே ராமா என்று இரண்டெழுத்தை சொல்வோமையானால் மறுமையிலே நமக்கு வைகுண்டம் கிடைக்கும் என்றார். உண்மைதான். இந்த பெரியவர் சொன்னார், ராமா என்று சொல்லுகிறேன், இல்லை என்று சொல்லவில்லை, நான் நாள்தோறும் சொல்லுவேன், பின் பிறப்பறுப்பதற்கு கோயிலுக்கு வருகிறேன் என்று சொல்லுகிறீர்கள். ஆமாம். மறுநாள் இப்படி நாள்தோறும் வந்து கொண்டிருந்த பெரியவர் ஒரு வழியாக வருகின்ற பொழுது ஒரு வீட்டின் முன் ஒரு பலகை தொங்கியது.
இந்த பழம் சாப்பிட்டால் பிறவி அறுபடலாம் அப்படின்னு ஒரு விளம்பரம். இந்த பழம் சாப்பிட்டால் பிறவி அறுபடலாம். அவர் அதுக்காகத்தானே நாள்தோறும் கோயிலுக்கு வர்றார். வேக வேகமாக வந்தார் பெரியவர். வந்த பெரியவர் கதவை தட்டினார். ஒரு சிறுவன் வேகமாக ஓடி வந்தான். ஐயா, ஏன் கதவை தட்டினீர்? தம்பி, இந்த வீட்டுக்கு முன்னால் ஒரு பலகையில எழுதி போட்டிருக்கீங்களே, பழம் சாப்பிட்டால் பிறவி அறுபடும்னு சொல்லி எழுதி போட்டிருக்கீங்களே, அந்த பழம் என்ன பழம் என்று கேட்டார். சிறுவன் சிரித்தான். ஐயா, நீங்கள் பழம் சாப்பிட விரும்புகிறீர்களா? ஆமா, பழம் சாப்பிட யாருக்கு விருப்பம் இருக்காது? பலாப்பழம் சாப்பிடுகிறீரா? பலாப்பழம் கொடுத்து அதை நான் பக்குவப்படுத்தி உள்ளே இருக்கின்ற தோலை எடுத்து கொட்டை நீக்கி உள்ளே இருக்கின்ற நரம்பெல்லாம் நீக்கி உண்பதென்றால் எவ்வளவு நேரமாகும்? அது கொஞ்சம் கடினமான வேலை தானே. அப்போ உங்களுக்கு பலாப்பழம் வேண்டாமா? யாராவது எளிமையாக கொடுத்தால் உண்பேன். ஓஹோ, அப்படியா? மாதுளம்பழம் கொடுத்தால்? மாதுளம்பழம் இரண்டாக பிளவுபட்டு உள்ளே இருக்கின்ற விதைகளை எல்லாம் ஒரு தட்டிலே கொட்டி அவற்றையெல்லாம் நான் எடுத்து உண்ணுகின்ற பொழுது பல்லுக்கு பலம் இருந்தால் கொட்டையுடன் சாப்பிட்டு அந்த நீரை உள்ளே தள்ளலாம். பல்லுக்கு பலம் இல்லை என்றால் சாறை மட்டுமே விழுங்கிவிட்டு அந்த கொட்டைகளை வெளியில் துப்பலாம். அதுவும் சற்று சிரமம் தானே. வாழைப்பழம் கொடுத்தால் அது எளிமையாகும். வாழைப்பழம் கொடுத்தா யாராவது கஷ்டப்பட்டாப்பா சாப்பிடுவாங்க, எளிமையாக சாப்பிடலாமே. ஒரு வாழைப்பழம் ஒன்றா சாப்பிடலாமே, முழுசா சாப்பிடலாமே. பலாப்பழமெல்லாம் முழுசா சாப்பிட முடியாது, மாதுளம்பழம் முழுசா சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் முயற்சி பண்ணுனா சாப்பிடலாம். வாழைப்பழமெல்லாம் எளிமையாக சாப்பிடலாம். அப்படியா? அப்படியானால் என்ன பழம் என்று கேட்டீர்கள் அல்லவா? அந்த பழம் வேண்டுமானால் நாள்தோறும் இங்கே வாருங்கள். என் தாத்தா ஒருத்தர் வீட்டில் இருக்கார். அந்த தாத்தா நாள்தோறும் கதை சொல்லுவார். நீங்கள் ஒரு மணி நேரம் அந்த கதையை கேட்பீர்களானால் அந்த பழம் உங்களுக்கு கிடைக்கும். என்னடா, பழம் காசு கொடுத்தா வாங்கலாம், யாரேனும் கொடுத்தால் சாப்பிடலாம், கதை கேட்டால் பழம் கிடைக்கும் என்று சொல்கிறாயே. ஆமாம், எங்கள் தாத்தா கதை சொல்லுவார். அதை நீங்கள் கேட்டீர்களானால் நீங்கள் பழம் சாப்பிடலாம். அந்த பழம் சாப்பிட்டால் பிறவி அறுபடலாம். என்ன ஆச்சரியம், இது என்ன ஆச்சரியம் அப்படி.
என் தாத்தா நாள்தோறும் பூஜை அறையிலே இருந்து கொண்டு ராமாயண கதை சொல்லுவார். அந்த கதையை ஒரு மணி நேரம் கேட்பார்கள் எல்லோரும். அந்த கதை கேட்டவுடனே என் தாத்தா பூஜை அறையிலே இருக்கின்ற அந்த வாழைப்பழத்தை நேராகவே சாப்பிடுவார். பலாப்பழத்தைப் போல கடினப்பட்டு அதை சுளை நீக்கி நார் நரம்பு பசையெல்லாம் நீக்கொண்ண வேண்டும் என்பதில்லை. மாதுளம்பழத்தை பிரித்து விதைகளை எல்லாம் தனித்து எடுத்து உண்ண வேண்டும் என்பதில்லை. நேரடியாக என் தந்தை பூஜை அறையிலே இருந்து கொண்டு ராமகாவியத்தை சொல்லி இந்த பழத்தை சாப்பிடுவார். அப்படியா? அப்படியானால் நாள்தோறும் நான் இங்கு வர வேண்டுமா? என் தாத்தாவிடம் வந்து ஒரு மணி நேரம் கேட்பீர்களானால் உங்களுக்கு பழம் தானாக கிடைக்கும் என்று சொன்னார். சரி, ராமாயண கதை அவ்வளவு சீக்கிரம் ஒரு மணி நேரத்தில் உன் தந்தை சொல்லிவிடுவாரா? பெரிய கதையாயிற்றே, அவதாரத்தினுடைய மகிமையாயிற்றே, நாடிய பொருள் எல்லாம் கைகூடும் என்று சொல்லுவார்களே, இம்மையே ராமா என்று இரண்டழைத்தினால் ஜென்மமும் தீருமே என்று சொல்வார்களே, பிறப்பறுக்கும் மந்திரம் என்று சொல்வார். அதைத்தான் தாத்தா நானும் சொல்லுகிறேன். அந்த கதையை கேட்டால் உங்கள் பிறப்பறுத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். சரி சரி, வருகிறேன் வருகிறேன் என்று சொன்னார். அன்றைக்கு அந்த தாத்தா சொல்லுகிறார், எப்படி இவ்வளவு பெரிய ராமகாவியத்தை நீங்கள் ஒரு மணி நேரத்தில் சொல்ல முடிகிறது என்று அந்த சிறுவனிடத்திலே கேட்ட பொழுது சிறுவன் சொன்னான், என் தந்தை என் தாத்தா எப்படிப்பட்டவர் தெரியுமா? ராம காவியத்தை 12 ஆழ்வார்கள் தன்னுடைய பாசுரங்களிலே சொருகி அவருடைய சரித்திரத்தை, அவருடைய வரலாற்றை, அவதார தத்துவத்தை சொல்லியிருக்கிறார். அதை என் தாத்தா ஒரு மணி நேரத்தில் சொல்லுவார். ஆகையினாலே நீங்கள் கேட்கலாம். யார் உங்கள் தாத்தா? யார்? என் தாத்தா பெயர் பெரியவாச்சான். நீ பெரியவாச்சானுடைய பேரனா? ஆச்சரியத்தோடு கேட்டார். கண்ணன் பிறந்த ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்தவராயிற்றே பெரியவாச்சான் பிள்ளை, அப்படிப்பட்ட பெரியவருடைய பேரனா நீ? அதனால் தான் இவ்வளவு விவரமாக பேசுகின்றாய் என்று சொன்னார். அன்றிலே இருந்து அந்த பெரியவர் இந்த வீட்டிற்கு வருகிறார். பழம் சாப்பிட்டால் பிறவி அறுபடும் என்ற ஒரு நம்பிக்கையான செயலை மனதில் வைத்துக் கொண்டு இன்றுக்கு வருகிறார். வருகின்றவருக்கு அவர் சொல்லுகின்றார், ராமாயண காவியத்தையே 12 ஆழ்வார்கள் தன்னுடைய பாசுரப்படியிலே கொடுத்திருப்பதை தொகுத்து சொல்லுகின்ற பெரியவாச்சான் பிள்ளை. ஆகையினாலே பெரியவாச்சான் பிள்ளை ராமாயணம் என்று சொல்லுவதை விட பாசுரப்படி ராமாயணம் என்று சொல்லலாம். பாசுரங்களிலே 12 ஆழ்வார்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்கின்றார்களோ ராமாவதாரத்தினுடைய சிறப்பு பற்றி அவற்றையெல்லாம் தொகுத்து கொடுத்தவர் பெரியவாச்சான் பிள்ளை. அதனால் அதற்கு பெயர் பாசுரப்படி ராமாயணம். இப்போ ராமகாவியத்தை மலையாளத்தில் எழுதியிருப்பவர் எழுத்தச்சன் ராமாயணம் என்பார்கள். ஹிந்தியில் எழுதினார் துளசிதாசர், ரகுவம்சம் எழுதினார் காளிதாசர் எழுதினார். இப்படி ஒவ்வொருவரும் ராமகாவியத்தை ஒவ்வொரு விதமாக எழுதியிருக்கிறார்கள். ஆனால் என் தாத்தா பெரியவாச்சான் பிள்ளை பாசுரப்படி வைத்து ராமகாதையை எழுதியிருக்கிறார். நாள்தோறும் நீங்கள் ஒரு மணி நேரம் கேட்டால் போதும், உங்கள் பிறவி அருந்துவிடும் என்று சொன்னார். அப்படியா, நான் வருகிறேன் என்று சொன்னார். வணங்கி பெரியவாச்சான் பிள்ளைக்கு முன்னாலே பெரியவர் அமர்கின்றார். இன்றைக்கு அந்த பெரியவாச்சான் பிள்ளை ராமகாவியத்தை சொல்லுகின்றார். அந்த பெரியவாச்சான் பிள்ளை ஆகிய ராமகாவியத்தினுடைய பாசுரப்படிகளைத்தான் இன்று ராமநவமி என்று முழுமையான ராமாயணம் கேட்பதற்கான வாய்ப்பாக அடியேன் உங்களிடத்திலே சொல்ல விரும்புகின்றேன். ராமனுடைய காவியத்தை பெரியவாச்சான் பிள்ளை சொல்லுகிறார். திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ நலம் அந்தமில்லதோர் நாட்டில் அந்தமில் பேரின்பத்தடிகளோடு கோடி ஏழுலகம் தனிக்கோல் செல்ல வீற்றிருக்கும் அயவரும் அமரர்கள் அதிபதியான அணியார் பொழில் சூழ் அரங்கநகர அப்பன் அலைநீர் கடலுள் அழுந்து நாவாய் போல் ஆவாரார் துணை என்று துலங்க நல்ல அமரர் துயர் தீர வல்லரக்கர் இலங்கை பாழ்படுக்க எண்ணி மண்ணுலகத்தோர் உய்ய அங்க நெடும் அதில் புடைசூழ் அயோத்தி எய்தி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் கோசலை தன் குலமதலாய் தசரதன் தன் மகனாய் தோன்றி குணம் திகழ் கொண்டதாய் மந்திரங்கொள் மறைமுனிவன் வேள்வி காக்க நடந்து வந்தெதிர்ந்த தாடகதின் உரத்தை கீறி வல்லரக்கர் உயிருண்டு கல்லை பெண்ணாக்கி காராத்தின் சிலை இருத்து மைதிலியை மனம் புணர்ந்து 21 கால் அரசுகளை கட்ட மழுவாளி வெவ்வருணச் சிலை வாங்கி வெற்றி கொண்ட அவன் தவத்தை முற்றும் செற்று அம்பன் மணி மாடம் அயோத்தி எய்திட்டால் அரியணை மேல் மன்னன் ஆவான் நிற்ப கொங்கைவன் கூனி சொற்கேட்ட கொடிய கைகேயி வரம் வேண்ட அக்கொடிய சொற்கேட்டு மலைக்கியமா மனத்திறனாய் மன்னவனும் அறாதொழிய குலக்குமரா காடுறைய போ என்று விடை கொடுப்ப இந்நிலத்தை வேண்டாது ஈன்றெடுத்த தாயரையும் வேண்டாது ராஜ்யம் ஆங்கொழிந்து மைவாய களிரொழிந்து மாவொழிந்து தேரொழிந்து கலரணியாது காமரலில் விழல் உடுத்து அங்கங்கள் அழகு மாறி மானமரும் மென்னோக்கு வைதேகியின் துணையாக இளங்கோவும் வாளும் வில்லும் பின் செல்ல கலையும் கரியும் பரியும் திரியும் காணம் கடந்து போய் பக்தியுடை குகன் கடத்த கங்கை தன்னை கடந்து வனம் போய் புக்கு காயொடு கனியோ கனி உண்டு வியன்கான மரத்தினிலில் கல்லணை மேல் கண் துயின்று சித்திர கூடத்து இருப்ப, நின்மகன் மேல் பழி பிழைத்திட்டு என்னையும் நீள்வானில் போக்க என் பெற்றாய் கைகேசி, நானும் வானகமே மிக விரும்பி போகின்றேன் என்று வானேற, தேனமர் பொழில் சாரல் சித்திர கூடத்து ஆனை புரவி தேரொடு காலால் அணி கொண்ட சேனை சுமிந்திரன் வசிஷ்டருடன் பரதநம்பி பணிந்து நிற்ப, தம்பிக்கு மரவடியை வான்பணயம் வைத்து துங்க குவலயத்து பரியும் கரியும் ராஜ்யம் எங்கும் பரதற்கு அருளி விடை கொடுத்து திருவுடைய திசைக்கருமம் திருந்த போய் தண்டகாரண்யம் போகும். மறைமுனிவர்க்கு அஞ்சல்வின் என்று விராதன் விட்குளித்து வண்டமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி புலர்ந்தெழுந்த காதல் சினத்தால் கொடு சினத்த சூர்பனகாவை கொடி இரண்டும் காதிரண்டும் அறுத்து அவள் கதறி தலையில் அங்கை வைத்து மலையிலங்கை ஓடிப்புக அளவெளிவே கண்ணாலே அகழ்விப்பானாய் ஓருருவாய் மானை அமைத்து சிற்று எட்டு முற்றில் மூங்கில் மூன்று தண்டத்தனாய் வஞ்சித்து இலைக்குறும்பில் கனிவாய் திருவினை பிரித்து அரக்கர் குடிக்கு நஞ்சாகக் கொடுபோய் இலங்கையர்கோன் வைத்தார். அயோத்தியர்கோன் மாயமான் மாயச்செற்று அலைமலைவை கண்ணாலே அகன்று தளர்வெய்து ஜடாயுவை வைகுந்தத்து ஏற்று கங்குலும் பகலும் கண்துயிலின்றி கானகம் படி உலாவி உலாவி கடை ஒன்றினால் கவந்தனை முடித்து சவரி தந்த கனியுவந்துண்டு வனமருவும் கவியரசன் தன்னோடு காதல் கொண்டு மராமரம் ஏழெய்து உருத்தெழு வாலிமார்பில் ஒரு கணை உருவ போட்டி கருத்துடை தம்பிக்கு இன்பக் கதிர்மொழி அரசளித்து வானரக்கோன் உடனிருந்து வைதேகி தனைத் தேட திறத்து திரள் விளங்கும் மாருதியும் மாயோன் தூதுரைத்தில் செப்ப மும்மதில் சூழ் இலங்கை புக்கு பாராரும் மலைபடவாள் தனைக்கண்டு வைதேகி விண்ணப்பம் கேட்டருளாய். மாக்கடலை கடந்தேறி இலங்கை புக்கு வாராரும் முனைமடவாள் தனைக்கண்டு வைதேவி நின்னடியேன் விண்ணப்பம் கேட்டருவாய். அயோத்தி தன்னில் ஓர் இடவகையில் எல்லியம் போதினிருத்தல் மல்லிகை மாமாலை கொண்டங்கார்த்ததுவும் கலக்கியமா மனத்திறனாய் கைகேயி வரம் வேண்ட மலக்கியமா மனத்திறனாய் மன்னவனும் மராதுலைய குடக்குமர போடிய போயின்று விடை கொடுப்ப இந்நிலத்தை வேண்டாது ஈன்றெடுத்த தாயரை விட்டு கரியும் பரியும் திரியும் காணும் கடந்து போய் பக்தியிடை குகன் கடத்தச் சென்றார். ஓர் நிலையாய் சீரமைந்த தோள்பலவன் கூரமைந்தவன் வேல் தன்மை குகன் கூரமைந்த வேல்பலவன் சீரமைந்தை தோழமை கொண்டதும், சித்திரக்கூடத்திருப்ப பரதநம்பி பணிந்ததும், சிறுகாக்கை முளைதீண்ட மூவுலகம் திரிந்தோடி அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும், பொன்னொத்த வானொன்று புகுந்தினிது விளையாட நின்னன்பின் வழி நின்ற எம்பிரான் சிறை விழித்தியாக அங்கே லக்குமணன் பிரிந்ததும், அயோத்தியர் கோன் உரை தலையார் ஈதவன் கை மோதிரமே என்று மலர்குழலால் சீதையும் கண்டு அனுமான் அடையாளம் ஒக்கும் என்று உச்சி மேல் கை வைத்துகக்க வணங்கி மாயோன் தூதுரைத்தலை கேட்டாவள். காதல் மக்கள் சினங்கொண்டு இலங்கையர்கோன் சினமளித்து அயோத்தியர்கோன் அடிபணையும் அடியினை வணங்கி நின்று கண்டனன் சீதையை எனச் சொல்ல, காண எங்கும் குரங்கும் முசுவும் கொடியோன் இலங்கை புகழுற்று அலையார் கடற்கரை வீற்றிருந்து செல்வ வீடற்கு நல்லானாய் விரிநீர் இலங்கை அருளி குறையடலை அடலம்பால் மறுகையை கொல்லை விலங்கு பணி செய்ய மலையதனால் அணைகட்டி மறுகரை ஏறி நின்றான் ராமன். மறுகரை ஏறி நின்று சிலை வலித்து கும்பனுடன் இகும்பனும் பட இந்திரஜித்தளிய கும்பகர்ணன் பட அரக்கர் ஆவிமால அரக்கர் ஆவி குத்துலமணி குத்துமால சிலை வலித்து செஞ்சரம் முய்த்து தலை ஒரு பத்தும் தோல் இருபதும் போய் உதிர செருக்களத்து வென்று நின்றார். சிலை வலித்து வெற்றி கண்ட செருக்களத்து கடிக்கமல நான்முகன் கண் மூன்றத்தானும் பன்னிருவர் ஈரருவர் ஓரிருவர் என்மர் மற்றுமுளவானவரும் மலர்மாறி பொரிந்து நிற்ப வெற்றி கண்டான் ஸ்ரீராமன். அங்கனிடுமதில் புடைசூழ் அயோத்தி எய்த வானரக்கோனுடன் செல்வி விபீடனன் சீரமைந்த தோல்வளவை கொண்ட குகன் அனைவரும் அயோத்தி எய்தி பொங்கில வாடை அறையில் சாத்தி நன்னீராடி செய்ய திருமுடியும் ஆரமும் குழையும் பல்கலன் சூட்டி அணிந்து மேதகு பல்கல மாலைகள் அணிந்து அரியாசனம் அமர பரதன் சத்ருக்னன் இளவன் இரவு நண்பகல் ஆட்சி செய்ய வடிவனை இல்லா தன்மையுடையாள் சங்கு தங்கு முங்கை நங்கை சீதை கரம் பற்றி கோப்புடைய சீரிய சிம்மாசனம் இருந்து உலக வாழ்வையே வாழ்வித்தருளி செங்கோல் செலுத்திய மா அவதாரத்த புருஷன் ஸ்ரீராமன். அந்த ஸ்ரீராமன் கோப்புடைய சீரிய சிம்மாசனத்திலிருந்து இந்த உலகை வாழ்வித்தருளினார் என்று சொல்லி பெரியவாச்சான் பிள்ளை 12 ஆழ்வார்கள் பாடிய பாசுர அடிகளை அப்படியே அவர் ராமகாவியமாக கொடுத்தார். மெய்மறந்து அமர்ந்திருந்தார் பெரியவர். ராமனையே நேரில் பார்த்தது போல் அமர்ந்திருந்தார். கதை கேட்டார். ஐயா, இதில் வேறொன்றும் இல்லை, இதை நீங்கள் கேளுங்கள், தினமும் கேளுங்கள், தினமும் கேளுங்கள், அவன் நமக்கு பயன்படுவான், அவன் நமக்கு எல்லாவற்றையும் கொடுப்பான் என்று பெரியவாச்சான் பிள்ளை பலாப்பழம் உண்பதை விட மாதுளம்பழம் உண்பதை விட வாழைப்பழம் உண்பது எவ்வளவு எளிதானது என்பதை எளிமைப்படுத்தி பாசுரப்படி ராமாயணத்தை பெரியவாச்சான் பிள்ளை ராமாயணமாக்கி நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வரிகள் அனைத்துமே ஆழ்வார் பெருமானாராகிய குலசேகர ஆழ்வார் தன்னுடைய பாடல்களிலே முழு அவதாரத்தையும் சொல்லியிருக்கிறார். அந்த முழு அவதாரத்தை சொன்னதை காட்டிலும் ராமகாவியத்திலே நடைபெற்ற அத்தனை நிகழ்வுகளையும் பெரியவாச்சான் பிள்ளை கொடுத்திருக்கின்ற இந்த வாழைப்பழம் இருக்கின்றதே, இதை நாள்தோறும் உண்ணலாம் அல்லவா? வாழைப்பழம் எளிமையாக கிடைக்கும் அல்லவா? எளிமையாக கிடைக்கின்ற சுவைமிக்க இந்த அமிர்தமாகிய வாழைப்பழத்தை நாள்தோறும் உண்கின்ற பொழுது அந்த ராமன் நமக்கு அருள் செய்ய மாட்டானா என்று அவர் சொன்ன பொழுதுதான் பெரியவருக்கு புரிந்ததாம். இது பெரியவாச்சான் பிள்ளை ராமாயணம். முறைப்படி பாசுரப்படி ராமாயணம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னால் பாசுரங்களிலே இருக்கின்ற வரிகளைத்தான் பெரியவாச்சான் பிள்ளை சொல்லியிருக்கார். அதனால்தான் கோப்புடைய சீரிய சிம்மாசனத்தில் வடிவினையில்லா சங்கு தங்கு முன்கை நங்கை கரம் பற்றி நின்றான். சீதையோடும் அமர்ந்தான். கோப்புடைய சீரிய சிம்மாசனத்து ராமனும் சீதையும் இருந்து செங்கோல் செலுத்தி இந்த உலகத்தை வாழ்வித்தருளினார். அப்போது நாம் யாரை வணங்க வேண்டும்? ஸ்ரீராகவம் தசரதாத்மஜம் அப்ரமேயம் சீதாபதீம் ரகுகுலாஞ்சரத்னதீபம் ஆஜானுபாகும் அரவிந்ததளாயதாட்சம் ஸ்ரீராமநாமம் நிதாகரம் விநாசகரம் நமாமி. மாதாவாக பிதாவாக இருக்கின்ற சீதா பிராட்டியார் ராமனோடு அமர்ந்திருக்கின்ற கோப்புடைய சீரிய சிம்மாசனத்தில் இருக்கின்ற அவர்களை வணங்குவோம். இதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் சொன்னார். மாரிமலை முழங்கில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமையில் பொங்க எப்பாடும் வேண்டுதிரை மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயிலில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிம்மாசனத்திலிருந்து யாம் வந்த காரியம். இந்த பிறப்பெடுத்திருக்கின்றோமே, இந்த மானிட பிறவி, இந்த வையகத்திலே பிறந்திருக்கின்ற மானிட பிறவியை நீதான் மறுப்பாக வைக்க வேண்டும், மறுமையிலே எங்களுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வணங்கினாள் ஆண்டாள் நாச்சியார்.
இதே நிலையைத்தான் குலசேகர ஆழ்வாரும்
தன்னுடைய பாசுரப்படியிலே சொல்லுகின்றார். ராமாயண காவியத்தினுடைய 10 நிலைகளையும் 10 பாடல்களிலே சொல்லுகின்ற குலசேகர ஆழ்வார் ராமனை காண்பதற்கு தன்னுடைய ஆர்வமான மனத்தினை சொல்லுகின்ற பொழுது, அங்கானிடும் அதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்துலகனைத்தும் விளங்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண் முழுதும் உய்யக் கொண்ட வீரன் தன்னை செங்கானிடும் கருமுகிலை ராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வன் எம்பெருமான் தன்னை என்றுகொலோ நான் கண்குளிரக் காணும் நாளே என்று ராமாவதாரத்தினுடைய நிலைமையை மலர் தூவி வணங்குகின்ற நிலையும் அவன் முன்னால் நின்று என் கண்களால் பார்க்கின்ற நிலையும் எந்த நாளோ கைகூப்பும் நாள் எந்த நாளோ என் கண்கள் கண்டுகளிக்கும் நாள் என்னாலோ என்று குலசேகர ஆழ்வார் சொல்லுகின்றார். பன்னிரு ஆழ்வார்களும் தன்னுடைய பாசுரப்படி சொன்னதுதான் இந்த பெரியவாச்சான் பிள்ளை ராமகாதை என்பதை அன்பர்களாகிய உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டமைக்கு நான் பெரிதும் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.